இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன். எரேமியா 30ஆம் அதிகாரம் 19வது வசனம். அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை, அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவதில்லை. யூதா ஜனங்களுக்கு விரோதமாக அநேக சத்துருக்கள் எழும்பினார்கள். அந்த ஜனங்கள் மிகவும் பலவீனமாக இருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களுடைய பலனாக இருந்தார். அவர்களுக்கு ஏற்பட்ட காயம் மிகவும் பெரிதாக இருந்தது. ஆனாலும் கர்த்தர் அவர்கள் காயங்கள் யாவையும் சொஸ்தமாக்கினார். அவர்களுடைய கூடாரங்களின் சிறையிருப்பை திருப்பினார். அது மாத்திரமல்ல, இடிந்து போன அவர்களுடைய வாழ்க்கையை மீண்டும் கட்டப்பட்டது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை, அவர்களை மகிமைப்படுத்துவேன் என்று அவர் வாக்கு கொடுத்தார். அதே போன்று அவர்களை திரும்பவும் அழைத்து வந்தார். ஒருவேளை இன்று நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறதே, நம்முடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு கேள்விக்குரியோ ஒரு பயமோ இருக்கலாம். கர்த்தர் நம்மை பார்த்தும் சொல்லுகின்றார், நீங்கள் குறுகி போய்விட மாட்டீர்கள். ஏனென்றால் தேவன் உங்களை வர்த்திக்க செய்கிறவர், உங்களை மகிமைப்படுத்துகிறவர். உங்களுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்த்திருக்கிறார். உங்களுடைய ஏழ்மையிலும் உங்களை கை தூக்கி எடுத்து உயர்ந்த கண்மலையில் நிச்சயமாக நிறுத்துவார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்ற உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.